கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August 11ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு, கடக மாதம் ஆஷாடம், ஆடி 26ஆம் தேதி, பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது, முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:56, சூரியாஸ்தமனம் மாலை 6:32. திதி கிருஷ்ணபக்ஷ த்விதியை காலை 10:34 வரை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் சதயம் பிற்பகல் 1 மணி வரை, அதன் பின்னர் பூரட்டாதி. யோகம் அதிகண்டம் இரவு 9:33 வரை, அதன் பின்னர் சுகர்மம். கரணம் கரசை காலை 10:34 வரை, அதன் பின்னர் வனசை இரவு 9:39 வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் திங்கட்கிழமை, சோமவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:48 முதல் 5:56 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:32 முதல் 7:40 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:39 வரை. அமிர்த காலம் காலை 6:02 முதல் 7:35 வரை. அதன் பின்னர் அதிகாலை 4:14 முதல் 5:45 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:23 முதல் 5:11 வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் 2:20 முதல் 3:10 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:31 முதல் 6:54 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:51 முதல் 12:37 வரை. சூரிய ராசி சூரியன் கடக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கும்பம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:33 முதல் 9:06 வரை. யமகண்டம் காலை 10:40 முதல் 12:14 வரை. குளிகை பிற்பகல் 1:47 முதல் 3:21 வரை. திங்கட்கிழமை சுபஹோரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை சந்திரஹோரை. காலை 8 மணி முதல் 9 மணி வரை குருஹோரை. காலை 11 மணி முதல் பகல் 2 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் 3 மணி முதல் 4 மணி வரை குருஹோரை. மாலை 6 மணி முதல் 9 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிரீஷ்ம ருதௌ கர்க்கமாசே கிருஷ்ணபக்ஷே த்விதீயாயாம் சுபதிதௌ அதன் பின்னர் திருத்தீய வாசர சோமவாசர யுக்தாயாம் சதபிஷ நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் பூர்வபத்ரபதா அதிகண்ட நாம யோகயுக்தாயாம் கரஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் வணிஜ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।